வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் புதுசாக அரிவாள் மனை ஒன்று வாங்கியிருந்தோம். அது ரொம்ப மழுங்கலாக இருந்தது. காய்கறி மற்ற எதுவுமே வெட்ட முடியல. இந்த வெட்டக்கூடிய அந்த இடத்துல வந்து ரொம்ப தடிமனாக இருந்தது, ஷார்ப்பாக இல்லாமல். அதை எப்படி ஷார்ப்பாக மாற்றுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அறம் எடுத்துக்கலாம். இது பேர் அறம்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் பெரியவங்கெல்லாம் இந்த முறையை பயன்படுத்தி தான் அரிவாள் மனை, கத்தி இது மாதிரி பொருட்கள்லாம் பதமாக அவசரத்துக்கு பதப்படுத்திக்கிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அரிவாள் மனையை சாய்ச்சி பிடிச்சிக்கலாம். சாய்ச்சி பிடிச்சிட்டு அறத்தை வச்சு மேலும் கீழுமா இப்படி நல்லா தேய்ச்சி விடலாம். இது போலவே ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி தேய்க்கணும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் மாற்றி மாற்றி ரெண்டு பக்கமும் தேய்ச்சி விட்டுட்டே இருக்கணும். இப்போ பதினஞ்சு நிமிஷம் தேய்ச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஷார்ப்பாக அருவாமனை மாறிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த இடம் எவ்வளோ சா தடிமனாக இருந்த இடம் எவ்வளோ பதமாக ஷார்ப்பாக மாறி இருக்குன்னு. இதை வச்சு காய்கறி மற்ற எல்லாமே ஈஸியாக நறுக்கிக்கலாங்க. நீங்களும் இது போல் உங்களுக்கு தேவைப்பட்டால் பயன்படுத்தி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.